செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியம் போரூர், அரசூர் ஆகிய ஊராட்சிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 2 நியாய விலை கடைகள் திறப்பு விழா மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா ஒன்றிய செயலாளர் சிற்றரசு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்கள் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் விசிக கட்சி மாவட்ட செயலாளர் புகழேந்தி, மாவட்ட கவுன்சிலர் சாந்தி ரவிக்குமார், ஒன்றிய துணை பெருந்தலைவர் பிரேமா சங்கர், ஒன்றிய கவுன்சிலர் இனியமதி கண்ணன், சிம்பு, ஊராட்சி மன்ற தலைவர் முரளி, ஒன்றிய செயலாளர் தமிழ் விரும்பி மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, நிர்மல்குமார், முரளி, வரதராஜன், ஐயப்பன், கலையரசி, கண்ணன், லோகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் நெல்வாய் பாளையம் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்வு திமுக ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் வட்டாட்சியர் ராஜன், விசிக மாவட்ட செயலாளர் புகழேந்தி, ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், துணை பெரும் தலைவர் சித்ரா ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், ஒன்றிய செயலாளர் புரட்சிமாறன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் வெளிக்காடு ஏழுமலை, ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் இடக்கள்ளி நாடு பேரூராட்சியில் பல்வேறு பகுதிகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்வு பேரூர் செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் விசிக மாவட்ட செயலாளர் புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினிகள் வழங்கும் விழா கல்லூரியின் முதல்வர் ஜெயகௌரி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji மற்றும் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு 222 மடிக்கணினிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோவளம் ஊராட்சி, நெல்லிக்குப்பம், படூர், புதுப்பாக்கம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji, திமுக ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் மற்றும் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கினர். இந்நிகழ்வில் கோவாளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.